coolie படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமான ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட பயங்கர சந்தோஷத்தோட இருக்காங்க. இந்த நிலையில் ஆக்டர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த படத்தை வந்து பார்த்து ஒரு சூப்பரான ரிவ்யூவும் அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் கொடுத்துருக்காரு. பொதுவாகவே வந்து உதயோடைய ரிவ்யூ அப்படின்னாலே டக்குன்னு வந்து சொல்லிடுவார், ஓப்பனாக சொல்லிடுவார். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுவார். ஓப்பன் டாக்காகவே பண்ணுவார். ஸோ அவர் வந்துட்டு ஏற்கனவே நம்ம லோகேஷோடைய டைரக்ஷனில் வெளிவந்த விக்ரம் படத்தை பயங்கர மாசாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னாரு. அதே போல் ரசிகர்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்திருந்தது. லியோ படத்தை பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு விமர்சனமும் தான் வந்திருந்தது. அதே போல் இந்த coolie படத்துக்கு பயங்கர மாசான ஒரு ரிவ்யூ தான் கொடுத்துருக்காரு. அவர் என்ன அந்த பதிவில் போட்டிருக்காரு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கலை உலகில் தனக்கென தனி இடம் பிடித்துள்ள சூப்பர் ஸ்டார் rajinikanth சார் திரையுலகுக்கு 50 ஆண்டுகளை நிறைவு செய்கிறார்கள். இந்த வரலாற்று தருணத்தில் அவரை வாழ்த்தி மகிழ்கிறேன். நாளை வெளியாகும் அவருடைய coolie திரைப்படத்தை பார்க்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அனைத்து தரப்பையும் ஈர்க்கிற மாஸ் என்டர்டெய்னராக coolie திரைப்படம் மிக சிறப்பாக வந்திருக்கிறது. coolie மாபெரும் வெற்றி பெற Rajinikanth sir, Sun Pictures, Sathyaraj sir, director Lokesh, Aamir Khan sir, சகோதரர் அனிருத், shrutihaasan உட்பட படக்குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ மாஸ் entertainment தான் நம்ம coolie. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.